Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாத பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். மாத பலன்கள் மாத பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக ஜென்ரலாக பார்க்குறோம். பன்னெண்டு ராசி, அதாவது மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் நம்ம ஒரு பொது பலனாக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரே ராசியில் வந்து பல லட்சம் பேர், பல ஆயிரக்கணக்கான பேர், பல லட்சம் பேர், பல கோடி பேர் இருப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி நடக்குமா, அந்த மாதம் வந்து ஒரே மாதிரி நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்கவங்க பிறப்பு ஜாதகம், ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். தனிப்பட்ட ஜாதகம் தாங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்க சார், நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது, எங்களுக்கு வேறு விதமான பலனை கொடுத்துட்ருக்கு, நீங்கள் நல்லா சொல்கிறீங்க, கெட்டது நடக்குது, கெட்ட விஷயங்கள் சொல்லும் போது எங்களுக்கு நல்லது நடக்குதுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சில அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும் வாழ்க்கையில். அப்போ வந்து அவங்கவங்க பிறப்பு ஜாதகம் பார்த்தா தாங்க துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனை வந்து ந நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் ஆட்டி படைக்கும். ஏன்னா நவகிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன தசாபுத்தி போகுது, இப்போ என்ன அமைப்பில் இருக்கீங்க, உங்களுக்கு நல்லது நடந்துகிட்ருக்கா, கெட்டது நடந்துகிட்ருக்கா, இதெல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா மட்டுமே தான் துல்லியமாக சொல்ல முடியும். ஆனால் இப்போ பொதுவான பலன் வந்து பார்க்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் செட் ஆகும். சரிங்களா? பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் கண்டிப்பாக வேலை செய்யும். ஜாதகமும் நல்லா இருந்து இப்போ கோச்சார பலனும் நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் நல்லாயிருக்கும். அப்போ லைஃப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். இப்போ ஜாதகத்துலேயும் பிரச்சனை, ஜாதகத்துலேயும் ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பாவ கிரகங்களோட சேர்ந்த தசாபுத்தி நடந்து கோச்சார பலன் இப்போ நட நடக்கக்கூடிய அந்த டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோச்சார பலனும் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்ததுன்னா அவங்க தான் கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் கடன் தொல்லை, மன உளைச்சல், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் பண கஷ்டத்தோட ஒரு மன அழுத்தத்தோடு இருப்பாங்க. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, குரு வந்து மிதுன ராசிக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி பயிற்சி ஆகிறாரு, கடகத்திலேருந்து மிதுனம். கேது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருக்கார். ராகு வந்து கும்பராசியில் இருக்கார். சனி வந்து மீன ராசியில் இருக்காங்க. டிசம்பர் ஆறாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியனோட பயிற்சி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து உங்களுக்கு தனுசு ராசிக்கு போயிடுவார். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அதை மாற்றத்தை ஏற்படுத்துமா, ஏற்படுத்தாதா, இல்லை உங்கள் லைஃப் அப்படியே இருக்குமா, எல்லாமே பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? மாத பலன்கிறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் பேசும். இது பொதுவாக நம்ம பார்க்குறோம். ராசி பலன்கிறது ஜென்ரலாக பொதுவாக பார்க்குறோம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்காது. ஏன்னா அவங்க அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் கிடச்சிட்டு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வயசில் இருப்பீங்க. எல்லாரும் ஒரே ஏஜில் இருக்க மாட்டீங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசில் இருக்கவங்களுக்கு ஒரு விதமான பலன் நடக்கும். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வேறு மாதிரி நடக்கும். ஆனால் ஒரே ராசியில் இருப்பாங்க. அப்போ ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகாதுங்க. ஒரு சில பேருக்கு கரெக்டாக இருக்கும். ஜாதகம் மேட்ச் பண்ணால் நம்ம துல்லியமாக சொல்லிடலாம். உங்கள் பிறப்பு ஜாதகம் பாருங்கள், தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன கெட்ட விஷயங்கள் நடக்கும், அந்த கெட்டதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும், இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் சுய ஜாதகத்தை பார்த்தா நம்ம நிச்சயமாக துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், உங்கள் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல குருவோட வீட்டில் இருக்கார். குருவோட பார்வையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு இருக்கார். உங்கள் ராசியில் இருக்கிற ராகு குருவோட பார்வையில் இருக்கார். அதனால் கவலையப்படாதீங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்க படாத கஷ்டமே கிடையாது. ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தாச்சு. இப்போ உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு குரு வர்றார். டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வக்ரமாயி உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசி பார்க்கறதுனால ஒரு வெளிச்சம் உங்கள் மேலே போடும், சரிங்களா? அதனால் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்தவங்க, க கடன் மேலே கடனாக வாழ்க்கை போயிட்டுருக்கவங்க, கஷ்டத்திலே இருக்கவங்க, வேலை இல்லாமல் தொழில் இல்லாமல் ஒரு வருமானம் இல்லாமல் பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உன்னதமான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். அது உங்களுக்கு ராசிக்கு வந்து பாருங்கள், சுக்கிரன் பாக்கியாதிபதி, யோகத்தை கொடுக்குற கிரகம், அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம் சுக்கிரன். அவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கார். அதாவது ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துலேருந்து தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டு இந்த மாதம் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார். டிசம்பர் மாதம் இருபதாம் தேதியெல்லாம் பதினொன்றாம் இடத்துக்கு சுக்கிரன் போகிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அப்போ ஆரம்ப பகுதி உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறம் இந்த மாதம் கடைசி பகுதி இருபதாம் தேதிக்கு அப்புறமும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ இதெல்லாமே ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தாங்க. ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்கும். ஏன்னா சூரியன் வந்து குரு பார்க்குறதுனால சிவராஜ் யோகம்னு சொல்லுவாங்க. சூரியனை குரு பார்த்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, கவர்மெண்ட் ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். இல்லை கவர்மெண்ட்டில் பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல ஒரு சம்பள உயர்வு, சம்பளத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க, சம்பள உயர்வுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல விஷயங்களாக தான் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. நல்லா பயப்படவே வேண்டாம், சரிங்களா? எதிர்பார்த்ததெல்லாம் உங்களுக்கு பூர்த்தியாகும் இந்த மாதம். கஷ்டங்களெல்லாம் உங்களுக்கு விலக போகுது. சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தால் கூட, ஏன்னா ஏழரை சனி கடைசி பகுதியில் தான் இருக்கீங்க. சின்ன சின்ன பிர பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சில கஷ்டங்கள் இருந்தால் கூட அது ஈஸியாக உங்களால் சமாளித்து வெளியே வந்துட முடியும். அதுக்குண்டான அமைப்பு அத்தனை அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. குரு உங்கள் ராசி பார்க்குறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம், சரிங்களா? செவ்வாய் உங்களுக்கு குரு பார்க்குறனால யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் இருக்கவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, அந்த மிஷினரி சம்மந்தமான இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, டாக்டராக இருக்கவங்க, அந்த அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் பூமி சார்ந்த இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு திடீர் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக அந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அப்படியே படிப்படியாக முன்னேறுவீங்க இந்த மாதம், சரிங்களா? டிசம்பர் மாதம் சுக்கிரனோட பயிற்சி உங்களுக்கு ஒரு ஒரு அபாரமான வளர்ச்சி கொடுக்கும். சூரியனு குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கேட்ட கடன், கேட்ட உதவியெல்லாம் கிடைக்கும். நல்ல நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த இடத்துல உதவி, இதெல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். உங்களுக்கு ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து பாருங்கள், வேலை இருந்தும் நல்ல வேலையிலிருந்து மனசு நிம்மதி இருக்காது. நல்ல பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா வேலையாட்கள் சொன்ன பேர் கேட்க மாட்டாங்க, ஒரு வருமானம் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருப்பாங்க. அப்போ சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் வளர்ச்சி இருக்கும். நல்ல வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் மன நிம்மதி கிடைக்கும். இதெல்லாமே ஒரு அற்புதமான ஒரு காலம்னு சொல்லிடலாம். திருமணத்துக்கு உண்டான அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா ஏழாம் அதிபதி சூரியன் உங்களுக்கு குரு பார்வையில் இருக்கிறனால இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேலேயே ஒரு சில பேர்த்துக்கு நல்ல வரன் தேடி வரதை உங்களால் பார்க்க முடியும். அதனால் கஷ்டப்பட்ட கும்பராசி நேயர்கள், ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமாக படாத கஷ்டம், எல்லா கஷ்டத்தையும் பார்த்துருப்பீங்க. கஷ்டப்பட்டிருந்த கும்பராசி நேயர்கள், கஷ்டத்திலே வாழ்ந்துட்டு இருந்தவங்க கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொன்னான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். வேலையில் தொழிலில் உங்களுக்கு பிரச்சனைகள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு இருக்காது. பணத்தை ஈஸியாக சம்பாதிக்க முடியும் உங்களால், சரிங்களா? ஆனால் அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பிட வேண்டாம். ஏன்னா ராசியில் ராகு வந்து ஆசை வார்த்தை காமிச்சு மோசம் பண்ணுற சூழ்நிலையெல்லாம் கொண்டு போய் விட்டுரும். யாரையும் நம்பாதீங்க, ஆசை காமிப்பாங்க, அது மோசமாக மோசமாக மோசம் பண்ணுற சூழ்நிலையெல்லாம் இந்த ராகு வந்து ஏற்படுத்தி விட்டுரும். ஏன்னா வந்து ராகு வந்து பிரம்மாண்டத்துக்கு உண்டான கிரகம், மாயை வலை விரிக்கக்கூடிய கிரகமே ராகு தான். அப்போ தேவையில்லாத சிக்கல்லையும் பிரச்சனையை கொண்டு போய் லாக் பண்ண பார்க்கும், பிரச்சனையில் மாட்ட பார்க்கும். அதனால் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பிட வேண்டாம். பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகளெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, சரிங்களா? சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி இருக்க போது பயன்படுத்திக்கோங்க. ஒரு அருமையான காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.